ஆன்மீக அன்பர்களது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் திங்கட்கிழமை இன்று ரம்ஜான் பண்டிகை என்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஏழு வரை துதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை நான்கு ஐம்பத்தெட்டு வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தொன்பது வரை பாலவம், பின்பு பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஏழு வரை கௌளவம், பின்பு இரவு பத்து பதினாறு வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்று மாலை நான்கு ஐம்பத்தெட்டு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். உத்திரம் அஸ்தம் இருக்கும் சந்திராஷ்டமம். கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் மேஷ ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தால் கொஞ்சம் பதற்றமின்றி பொறுமையாக நிதானமாக செயல்படுத்த பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை சின்ன சின்ன பிரச்சனைகள் விவாதங்கள்லாம் தோண்டி மறைக்கூடியதாக தான் இருக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய திடீர் பயணங்களால் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிடித்த உணவுகளையெல்லாம் உண்டு மகிழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுக்கு. பணி சம்பந்தமான கொஞ்சம் உங்களுடைய எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நிறம். ரிஷபராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுக்கு உங்கள் கூட இருக்கவங்க யார் எப்படி கொஞ்சம் அவங்களுடைய ஒரு புரிதல் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்களே அவங்கள பற்றி கொஞ்சம் யோசித்து தெரிந்து வைத்துக் கொண்டால் உங்களுக்கு தேவையற்ற கொஞ்சம் பேச்சுக்களையும் விவாதங்களையும் கொஞ்சம் குறைச்சிடுங்க. அதாவது தேவையற்ற விரயங்கள் தான் ஏற்படலாம். ஆனால் தேவையற்ற பேச்சுக்கள்லாம் வேண்டாம். உங்களுக்கு மனது கொஞ்சம் இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்க போது உங்களுக்கு. மற்ற தேவையான தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் பலதரப்பட்ட சிந்தனைகளால் உங்களுடைய தூக்கம்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய தூ நாள் அமைப்பது உங்களுக்கு. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. ஒரு கவலை மறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுனராசி பார்த்தா உங்களுக்கு மனசில் ஒரு புதிய ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்ட நாள் அமைப்பது உங்களுக்கு. அதே மாதிரி பெற்றோருடைய ஆதரவும் அன்பும் நீங்கள் சிறப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் என்ன தேவையோ அந்த தேவைகள்லாம் கொஞ்சம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிது உங்களுக்கு. பொதுப்பணி இருக்கக்கூடிய அன்புகளுக்கு கொஞ்சம் ஈடுபாடு ஏற்பட போகுது. அதே போல் இந்த சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அந்த சேமிப்பு சம்பந்தமான முயற்சி எடுக்கக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. உயர் பொறுப்பு இருக்கிற அன்புகள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் ஒரு தன்னம்பிக்கை மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கடகராசி அன்பு பார்த்தா உங்களுக்கு இந்த ஆன்மீக சம்பந்தமான செயல்பாடில் கொஞ்சம் தெளிவு பிறக்க போது உங்களுக்கு. ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. வியாபாரத்தை சிறு மாற்றங்களை முன்னால் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பாராத சில திடீர் பயணங்களும் உங்களுக்கு கைகூட போகுது உங்களுக்கு. இந்த உயர் அதிகாரிலாம் கொஞ்சம் அவங்களுடைய சில விஷயங்களில் ஆலோசனை பெற்று நீங்கள் செயல்படுத்த ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் உங்களுக்கு. உறவினர் வழியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. உற்பத்தி சார்ந்த துறையில் நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ஒரு நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். சிம்மராசி பார்த்தவங்களுக்கு வந்து நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவு கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக முடியாத இடுபடியாத சில பிரச்சனைகள்லாம் ஒரு ஒரு முடிவு கிடைக்கிற நாள் அமையுது உங்களுக்கு. உடைய சிந்தனைகளில் இருந்து வந்த கொஞ்சம் குழப்பங்கள்லாம் நீங்கி கொஞ்சம் ஒரு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உயர் அதிகாரியுடைய சப்போர்ட் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதால உங்களுக்கு எடுத்த பணியை நீங்கள் சிறப்பாக முடிக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. தொழில் சம்பந்தம் நீங்கள் இருக்கின்ற முயற்சிகளும் பயணங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. தடைப்பட்ட சில ஒப்பந்தங்கள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்களை சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உத்தியோக பலனை கொஞ்சம் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். எந்த விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக நீங்கள் செயல்பாட்டாலே கடைபிடித்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மற்றபடி ஒரு தடங்கள் குறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னிராசின்னு பார்த்தா வந்து உங்களுக்கு உங்களுடைய அந்த அரசு சார்ந்த செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அரசு துறை ஏதாவது நீங்கள் அணுக வேண்டியிருந்தால் கொஞ்சம் கவனமாக பேச்சுக்கள் செயலும் கவனமாக இருங்க. எதிர்பாராத பொருட்களால் கொஞ்சம் வரவு ஏற்பட போகுது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான கொஞ்சம் அலைச்சல் இருக்குதான் செய்யும். வீடு சுபகாரியம் சொன்ன போது அதுக்கான கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது கொஞ்சம் வாக்குறுதியை காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு யோசித்து வாக்குறுதி அளிங்க. அதனால் வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பு. கவனமாக இருங்க. இந்த உணவு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. வெளி வட்டாரங்களில் ஒரு பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. ஒரு நிதானம் வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி என்பது பார்த்தா உங்களுக்கு வெளிப்படையான உங்களுடைய குணத்தினாலே கொஞ்சம் பலருடைய நம்பிக்கையை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. அதனால் அந்த ஒரு எதையும் கொஞ்சம் மறைக்காமல் பேசுறது நல்லது. ஆனால் எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் எல்லா இடத்தையும் பேசணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் எதை பேசும்போது கொஞ்சம் வெளிப்படையாக பேசுறது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு புது புது இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ எதிராக இருந்தவங்களை வெளியே சென்றவர்கள்லாம் கொஞ்சம் மீண்டும் உங்களை வந்து சேரக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு இழந்து போன சில பொருட்களை நீங்கள் மீட்பதற்கான திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய கூட்டாளியிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர் செலவெல்லாம் இருக்கும். அந்த திடீர் செலவு மூலம் புதிய அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. ஒரு பரிசு கிடைக்கும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிகராசன் பார்த்தவங்க என்று உங்களுடைய சிறு சிறு மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுது. உங்களுக்கு புதுவிதமான ஆலோசனைகள்லாம் உங்கள் மனசுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எதிரான இருந்த சில எதிர்ப்புகள்லாம் தானாக மறையக்கூடிய ஒரு நாளாகவும் சில புரியாத விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. உபரி வருமானம் சம்பந்தமான முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகம். அதுக்கான முயற்சி பண்ண போகிறீங்க நீங்கள். சந்தைப்படுத்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்பட போகுது. விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வமும் அதை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு கொஞ்சம் மதிப்பளித்து செயல்படுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை கொஞ்சம் கேட்குறது நல்லது. கேட்டு அதுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் வேகத்தை விட விவேகமாக செயல்படுங்கள். ரொம்ப வேகமாக போகணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் விவேகமாக யோசித்து செய்யலாம் வேணாமா, நல்லதாக கெட்டதாக கொஞ்சம் யோசித்து செயல்பட்டாலே உங்களுக்கு நல்லது நடக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டு கொஞ்சம் சேமிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற செலவை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. மனதுக்கு புது புது ஆசைகள் இலக்கெல்லாம் பிறக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருந்தாலும் அந்த அலைச்சல் மீறிய சில ஆதாயத்தை பெற போகிறீங்க நீங்கள். லாபம் மேம்படக்கூடிய சில சூட்சுமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ஒரு வரவு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுக்கு மனது என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த எண்ணத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் நாளாக இருக்க நீங்கள். அதே மாதிரி அந்த இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க போது உங்களுக்கு. வாகன பயணங்களை என்னவோ அதை நீங்கள் எதிர்பார்த்தெல்லாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகும். கொஞ்சம் உங்களுடைய உறவினர் வேலை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமைது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது உங்களுக்கு. உத்தியோக பணியில் கொஞ்சம் புதிய பொறுப்புகளை கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறைந்த ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் சிக்கல் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். கும்பராசி என்பது பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடில் இருந்து வந்த ஒரு விதமான சோர்வுத்தன்மை, மந்தத்தன்மை நீங்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. புத்துணர்ச்சியோடு கொஞ்சம் செயல்படுங்க நீங்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. உத்தியோக பணிகளை கொஞ்சம் மேன்மையான வாய்ப்புகளையும் மேன்மையான ஒரு திறமையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது உங்களுக்கு. அதே போல் உங்களுடைய திறமைகளை கொஞ்சம் வெளிப்படுத்துவதில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எங்கே எந்த விஷயத்துக்கு உங்கள் திறமையை பயன்படுத்த அதுக்கு திறமை திறமையை பயன்படுத்துங்க. தேவையற்ற விஷயத்தை பயன்படுத்தி உங்களுடைய பெயரை மதிப்பை நீங்கள் குறைத்து கொள்ளாதீர்கள். குழந்தைகள் நல்ல சுப நிகழ்ச்சிக்கான ஒரு முயற்சி அந்த முயற்சி வெற்றியடை போது உங்களுக்கு. எதிர்ப்பு குறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மீனராசி என்பது பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய சவாலான வாதங்களையும் சாதுரியமான சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கீங்க நீங்கள். அதனால் உங்களுடைய எந்த விஷயத்தையும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு பேச்சு திறமை சாதுரியம் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. என்ன எதிர்பார்த்தோம் அந்த எதிர்பார்த்து இருந்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒரே நிலையில் கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். புதிய ஒப்பந்தங்களை ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. சக ஊழியர்களின் ஆதரவு ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் மனதால் கொஞ்சம் உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.